ஐந்து சுந்தரிகள் கால்ல அடிபட்டனால நடக்கவே முடியாம வீட்டுக்குள்ள இருந்தே வீல் சேர்ல வலம் வர ஹீரோ தன்னோட கேமரா லென்ஸ்னால ஏரியாவே வாட்ச் விட்டுட்டு இருக்காரு. அப்போன்னு ஏரியால இருக்க ஒரு ஃபேமிலி காலி பண்ணிட்டு போக அவங்கள பத்தி பாராட்டி தள்ளி வீட்டுல வேலை பாக்குற அம்மா பேசியிருப்பாங்க. அவங்க திட்டின வீடியோவை போட்டு காட்டி ஹீரோ கலாய்ச்சிட்டு இருக்காரு. இந்த ஏரியால புதுசா ஆட்கள் வர்றது போறது சகஜமா தான் இருந்துட்டு இருக்கும். மழை பெஞ்சிட்டு இருக்க ஒரு நாள் குள்ளமா ஒரு பையனும் கியூட்டான பொண்ணும் மறுபடியும் காலியான வீட்டுக்கு குடி வராங்க. அந்த பொண்ணும் பையனும் யார்கிட்டயும் பேசலனாலும் அந்த பொண்ணையும் பையனையும் பத்தி தான் ஏரியால இருக்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. குள்ளனும் பாறையும்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்க வெயில்னாலும் மழைனாலும் அந்த பையன் கொடை பிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டே இருக்கான். எப்படி இவங்க செக்ஸ் லைஃப் இருக்கும், அவளும் பொண்ணு தானேன்னு தப்பா ஏரியால இருக்க லேடிஸ் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்தா அந்த பையனை வேற போலீஸ்ல புடிச்சிட்டு போக நிறைய ஜென்ஸ் அந்த பொண்ணுகிட்ட தப்பா அப்ரோச் பண்ணிருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணு யாரையுமே கண்டுக்க மாட்டா. ஹஸ்பண்ட் வர வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இருந்தவ ஹஸ்பண்ட் வந்த உடனே அவ பெசாட்டுக்கு நம்ம இந்த வீட்டை காலி பண்ணிடலாம்னு சொல்ல அதுக்கேத்த மாதிரி மீட்டிங்ல சீக்கிரமா வீட்டை காலி பண்ணுங்கன்னு பேசியிருப்பாங்க. அப்பான்னு பார்த்து அந்த பொண்ணுக்கு பிரசவ வலி வர அந்த பையன் மட்டும் தனியா அவளை கூட்டிட்டு போறான். யாருமே துணைக்க கூட போக மாட்டாங்க. திரும்பி ஆம்புலன்ஸ் வருது. அந்த பையன் குழந்தைய கையில தூக்கிட்டு சோகமா வரான். அந்த பொண்ணு இறந்து போனமா கிடக்குறா. ஹீரோவும் இது எல்லாத்தையுமே ஜன்னல்ல இருந்து பாத்துட்டு இருக்கான். அந்த பொண்ணோட பொணமும் வருது. தனியா உட்காந்து அழு அழுன்னு அழுதுட்டு இருக்கான் அந்த குள்ளமா இருக்க பையன். அவனை பார்த்து பக்கத்து வீட்டுல இருக்க ஒரு குட்டி பையனும் ஏக்கமா பாத்துட்டு இருக்கான். கடைசியில தன்னோட ஒய்ஃபுக்கு இறுதி சடங்கு முடிஞ்சு போகுது. எப்படி தன்னோட ஒய்ஃபுக்கு அவன் கொடைய புடிச்சு பாதுகாப்பா மழையிலையும் வெயிலையும் கூட்டு போனானோ அதே மாதிரி தன்னோட பெண் குழந்தைக்கும் கொடை பிடிச்சு அப்பாவா கூட்டிட்டு போறான். அதை ஹீரோ போட்டோ எடுக்கிறதோட படம் முடியுது.